இந்த ஒரு ரெண்டு மாசமா தூக்கம் கிடையாம எல்லாத்தையும் தயார் பண்ணி அது நீங்க வந்துடும் இருக்குது. தலைவர் பிரபாகரன் ஐயா கூட இருந்த அந்த நாள் மாதிரி எனக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷம், மிக சந்தோஷம் எனக்கு. அவரை முதல் முதலாக இந்திரா நகர் அவென்யூஸ்ல நம்ம அடையாறுல தான் அவரை சந்திச்சேன் தலைவரை. அவரை பார்த்த உடனே அப்படியே பயந்து இப்படின்னு உட்கார்ந்தேன். ஐயா பாலசிங்கம் ஐயா தான் என்னை இயக்கத்தை சேர்ந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஐயா ஆண்டன் பாலசிங்கம் ஐயா வந்துட்டாரு. ஆமா, ஒரு நீண்ட பயணம் அண்ணன் கூட நான் வந்து வாழ்ந்துட்டேன். நேத்தே சொல்லிட்டேன், எண்பது தொண்ணூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது மிக மகிழ்ச்சியான தருணம் எனக்கு. நான் வந்து யாரையும் பெருசா நான் அழைக்கல. நான் வந்து ஒரு விரைவா செய்யணும். நாளைக்கு வந்து பொலிவியாவுடைய அப்ரூவ்டு. அப்ப நம்ம நிறைய எதுவுமே நம்ம எதுவும் பண்ணி வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணனை வந்து வந்ததும் சரிதான், காடு வெட்டி தான் எனக்கு திருமணம் முடிவு வச்சாங்க. அப்ப நான் வந்து நான் வந்து சமூக ரீதியாக ஒன்றும் ஒன்றும் கிடையாது. ஆனால் எங்களுக்குள்ளார உள்ளது இன உணர்வு மட்டும்தான் இருந்துச்சு. அண்ணன் காடுவெட்டி குரு அண்ணன் தான் எனக்கு வந்து ஜெயங்கொண்டத்துல வச்சு கல்யாணம் பண்ணி வச்சாரு. குருவாலப்பர் கோயில் ராமதாஸ் தான் கல்யாணத்துக்குலாம் ஏற்பாடு பண்ணாரு. அண்ணன் ராமதாஸ் ஐயா ஐயா காடுவெட்டி அண்ணனுக்கே எனக்கு நான் வந்து தமிழ்நாட்டுக்காரன் தான்ன்றது எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கும் போது அவருக்கு தெரியும்.
தெரியுது. ஏன் முடி வித்தியாசமா இருக்குதா?
அது வரைக்கும் இல்ல
மலேசியா சிங்கப்பூர் தானா?
இல்ல அந்த சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியாத ஒரு சிக்கலான சூழ்நிலையா இருந்துச்சு. ஐயா பேராசிரியர் தீரன் தான் அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாரு. கடுமையான பாதையில வந்திருக்கிற எனக்கு மேலும் ஒரு பெரிய சோதனையா அந்த ஃபேக்டரி எரிஞ்சது. அந்த ஃபேக்டரி எரிஞ்ச உடனே ஆத்தா வந்து ஆடி தீர்த்துட்டான்னாங்க. ஏன்னா சொல்லாத வார்த்தை கிடையாது. ஏன்னா மீண்டும் எழுந்து நிக்கிறோம்னா அதுக்கு தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களும் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுச்சியும் இதுதான் என்னை கொண்டு வந்து நிறுத்தினுச்சு. ரொம்ப உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான் நான் வேக வேகமான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கேன். குறைகள் இருந்துச்சுன்னா மன்னிக்கணும்.
அதெல்லாம் ஒரு குறைகள் இல்லை, எல்லாம் நிறைவு நிறைவு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.